இல்லை இல்லை, எனக்கு பிடிக்கல. அது மண்டை மட்டும் ஏதோ அமுகியிருக்கு.
Come here, come here. You take selfie.
எவ்வளோ தண்டின்னு பாருங்க. சேரில் சிக்கியிருக்கு. ம்.
அப்பா, எவ்வளோ பெருசு!
ஆத்தாடி, என்ன அனகொண்டா சைஸ்.
சரியானதா இருக்கு.
ரொம்ப இங்கேயே வாழ்ந்துருக்கு போல.
ஆ.
ஆ,
ரொம்ப இங்கேயே வாழ்ந்துருக்காரு போல.
இங்கேயே வளர்ந்துருக்குன்றீங்களா?
ஆ, அதைத்தான் ரொம்ப நாள்.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் என்னங்க அது? சார் சார் பார்த்து சார்.
சரி சரி, ஒன்று ஒன்று சார்.
சாரை வந்து வாலில் தான், வாலை மட்டும்.
சார் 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 பார்த்து சார். கடிச்சிருச்சா?
இல்லை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை
இல்லை இல்லை, உங்களுக்கு எதுவும் ஆகல.
இல்லை. நம்ம ஒரு நாள் ஒரு நாள் வாழ்ந்துருக்காரு.
இங்கே பாருங்க சார், எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. ம். ஆ.
சன்னியக்கா, come here. Photo கேட்டு.
ரொம்ப
அது ஒரு ஏஜ் அந்த இந்த குழுக்குடி மாதிரி வரும் அந்த பாம்பு தான்.
ஆ.
இது சாரையா?
சாரை. ம். நல்லா அது ஆறு அடி இருக்கும், ஏழு அடி.
தெரியும் சார்.
ஆ.
ஆ, கிட்ட போகாதீங்க, விடுங்க விடுங்க.
இல்ல இல்ல, ஒண்ணும் பண்ணாது. இப்ப இதை எங்க கொண்டு வருவீங்க?
இது நாம ஃபாரஸ்ட்ல அந்த மாதிரி.
அண்ணா பாட்டு.
இது எங்கே ஃபாரஸ்ட்டில் கொண்டு போய் விட்ருவீங்களா?
சார் பார்த்து சார்.
பார்த்து சார்.
சைக்கிளில் ஓட்டி.
இல்லை, அவங்களுக்கு அது பழக்கம்.
இல்லை, பின்னாடி தலையை தூக்கிட்டு இருக்கு, அதான்.
இல்லை இல்லை, அது டெக்னிக் தெரியும், அதனால.
அதெல்லாம் சாரைங்கிறது வந்து இந்த வாலில் அடிக்கும்பாங்களே, அதானே?
ம்.
வாலில் அடிக்கும்பாங்களே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது விஷம் தானே இது? இல்லையா? இது விஷம் கிடையாது.
இந்த பாம்பாக இருந்தாலும் விஷம் தான்.
ஆ.
ஒரு ஒரு டிடி போர்டும் கிடைச்சா அவ்வளோ.
விஷம்னு இல்லாமல் இல்லை.